தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு ஐவர் குழுவை நியமனம் செஞ்சுருக்காங்க. இது எத்தகைய ஒரு அரசியல்? இதில் ஒரு பெரிய அதிர்ச்சி யாருக்கு காத்திருந்ததுன்னா நடிகர் விஜய்க்கு தான் காத்திருந்தது. ஏன்னா குறிப்பாக கேரளாவில் வந்துட்டு பெரிய அளவுக்கு விஜய்க்கு ரசிகர்கள் இருப்பதனால அந்த இடத்துல விஜய் கூட கூட்டணி வச்சுக்கிட்டா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ட்டு காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒரு சிலர் வந்துட்டு இந்த குழு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய செல்வப்பெருந்தகை வந்துட்டு கேஷியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. ஒரு பக்கம் எஸ்ஐஆர்ன்ற பணிகள் வந்துட்டு தலைக்கு மேலே கத்தியாக தொங்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம இன்னும் தடம் பதிக்கலை அப்படின்ற ஒரு பெரும் பாய்ச்சலோட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி தான் இலக்கு அப்படின்ற நோக்கி காய் நகர்த்தல் செய்கிறாங்களோ அவங்க தான். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது திமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள், இந்த மாதிரி விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு ஐவர் குழுவை நியமனம் செஞ்சுருக்காங்க. இது எத்தகைய ஒரு அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றதை இந்த வீடியோக்களை விரிவாக பார்ப்போம். தேசிய அளவில் இந்தியா கூட்டணி இன்னும் தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்ற பெயர்லையும் திமுக தோழமை கட்சிகள் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. கடந்த 2021 தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் திமுக கூட்டணியில் இடம்பெற்று இருந்ததோ ஏறத்தாழ அத்தனை கட்சிகளும் இப்போது வரை அந்த கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் அரசியல் களத்தில் சமீபத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு தூண்டில் வீசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தன் கூட்டணிக்கு இழுக்க ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க. ஆனால் அது தோல்வியில் முடிஞ்சது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி கூடயும் பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோன்ற மாதிரியான தகவல்களை பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக கசிய விட்டாங்க. ஏன்னா நடிகர் விஜய்க்கு கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா இந்த மாநிலங்களில் பெரிய ரசிகர்கள் படை இருக்குது. அதனால் அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு அகில இந்திய அளவுக்கான ஒரு கட்சியாக நம்ம வந்துட்டு ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு மாற்றம் ஏற்படும். குறிப்பாக கேரளாவில் வந்துட்டு பெரிய அளவுக்கு விஜய்க்கு ரசிகர்கள் இருப்பதனால அந்த இடத்துல விஜய் கூட கூட்டணி வச்சுக்கிட்டா கம்யூனிஸ்டுகளை ஆட்சி கட்டிலேருந்து இறக்கி காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்ற மாதிரிலாம் ஆருடங்கள் கணிக்கப்பட்டது. உண்மையில் அப்படிதானா? அங்கே மம்முட்டிக்கு இல்லாத செல்வாக்கா, மோகன்லாலுக்கு இல்லாத செல்வாக்கா, இப்போது வந்திருக்கக்கூடிய துல்கர் சல்மான் இல்லாட்டி ஃபகத் ஃபசில் ஆகியோருக்கு இல்லாத செல்வாக்கா தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கக்கூடிய விஜய்க்கு இருக்கும் அப்படின்னு ஒன்று யோசித்து பார்த்தோம்னா அதுவும் அங்கேயே அன்ப்ரூவன் தான். அங்கே ஒன்றும் தேர்தல் நடக்கலை, அங்கே விஜய் கட்சி பிரதிநிதிகள் நிற்கலை, அவங்க வாக்கு வங்கி வாங்கிச்சு காமிக்கல. அதனால் தமிழ்நாட்டில் சொல்லப்படுவது போல் அவர் கேரளாவில் ஒரு வாக்கு வங்கி இருக்குன்ட்டு நம்பப்படுது. இதுக்கு நடுவில் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் ஒரு துயர சம்பவம் நடந்தது. தவெகவுடைய தலைவர் விஜயுடைய பேச்சை கேட்க வந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு 47 பேர் உயிரிழந்தாங்க. அந்த சமயத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் விஜய்க்கு பக்கபலமான சில கருத்துக்களை கூறின. அப்போ ராகுல் காந்தியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான காங்கிரசினுடைய நம்பிக்கை முகமான ராகுல் காந்தியும் வந்து விஜய் கிட்ட ஃபோனில் பேசி ஆறுதல் சொன்னதாக சொல்லப்பட்டது. அதேபோல் மிக சமீபத்தில் இரண்டாவது முறையாக ரெண்டு பேரும் ஃபோனில் பேசுனதாகவும் தகவல்கள் கசிந்தன. அதோட நம்பகத்தன்மை தெரியல. ஆனால் நெருப்பில்லாது புகையாது என்ற அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசுனது ஒருவேளை திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் விலகி விஜய் கூட கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கூடவே புதுச்சேரியிலையும் தேர்தலை எதிர்கொள்ளுமோ அப்படின்ற பல்வேறு யூகங்களுக்கு வித்திட்டது. அரசியல் என்னென்னா எப்போனா நடக்கலாம், அதில் இன்னும் மாற்று கருத்து இல்லை. அப்படி ஒரு யூகங்கள் பேசப்படுறது நல்ல தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லா ஒரு அரசியல் இயக்கங்களுமே நாங்கள் ஆட்சிக்கு வரணும் இல்லாட்டி அதிகாரத்தில் இருக்கணுன்றதான் நினைக்கிறாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் உழைக்கிறாங்க. அப்படின்றப்ப 1967 ஆட்சி கட்டிலேருந்து இறங்கின காங்கிரஸ் கடந்த சில ஆண்டுகளாக வந்து திமுகவுடைய தோழமை கட்சியாக உற்ற நண்பனாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்ன்ற மாதிரி பல்வேறு தேர்தலில் போட்டிகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மீண்டும் 1967க்கு முன்பு இருந்தது போல் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சிக்கு வரணும், ஒரு அதிகாரத்துக்கு வரணும், அதுக்காக ஒரு இளைய சக்தியான விஜய் வந்து தங்கள் கூட்டணியில் வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கான கணக்கு பொறுத்தல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அதுக்கு விஜய் எந்த அளவுக்கு ஒரு நம்பகமான ஒரு அரசியல்வாதி, அவருக்கு எந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்குன்றதெல்லாம் யோசிச்சா மட்டும்தான் அந்த கணக்குகள் பலிக்கும். அது வரைக்கும் அதெல்லாம் யூகம் மட்டுமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் மேலிடம் தடாலடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்த, கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு ஐவர் குழுவை நியமனம் செஞ்சுருக்காங்க. அந்த ஐவர் குழுவில் தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு சட்டமன்ற குழு காங்கிரஸ் கட்சி தலைவரான ராஜேஷ்குமார், அதன் பிறகு மேலிட பொறுப்பாளர்களான சூரஜ் ஹெக்டே, அவன் நிவேத் ஆல்வா, இந்த 5 பேர் கொண்ட பட்டியலை தடாலடியாக மேலிடம் சொல்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அந்த பட்டியலை வெளியிட்டார். இதன் மூலமாக ஒரு அரசியல் புரசலாக பல்வேறு வதந்திகள் பேசப்பட்டு வந்து இல்லையா, காங்கிரஸ் பக்கம் போகுதா, காங்கிரஸ் இங்கே வருதா, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்குதா நீடிக்கலையா, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப். நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழுவே நாம் அமைச்சிட்டோம் அப்படின்ட்டு யாரெல்லாம் வாயில் வெறும் வாயில் நமக்கு அவல் கிடைக்காதான் மின்னிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அவங்க வாயெல்லாம் புளியை கரைச்சி ஊற்றின மாதிரி ஒரு குழுவை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்கு. இது ஒரு வரவேற்கத்தக்க முடிவு. ஏன்னா அரசியலில் வந்துட்டு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு செயல்பாடுகள் தான் வெற்றியை தீர்மானிக்கும். பீகாரில் இந்த ஓட்சோர் விவகாரத்தை முன்னெடுத்து காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எவ்வளோ பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். ஆனால் அந்த உழைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடில் அங்கே ராஷ்ட்ரிய ஜனதாதளம் தேஜஸ்வி யாதவுக்கோ இல்லாட்டி காங்கிரஸுடைய அந்த ரெண்டு கட்சிகளுக்கு நடந்த அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அவ்வளோ சுமூகமாக இல்லை.
பல்வேறு தொகுதிகளில் காங்கிரஸும் ஆர்ஜேடியுமே கூட எதிர்த்து நிற்க வேண்டிய அளவுக்கு தான் இருந்தது. இந்த குழப்பம் வந்துட்டு அவனுடைய வெற்றி வாய்ப்பை கணிசமான அளவுக்கு அங்கே பாதிச்சதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்றப்போ தேர்தலுக்கு 5 மாதங்களுக்கு பிப்ரவரி 20லேயோ மார்ச்லேயோ உங்களுக்கு தேர்தல் பற்றிய அறிவிப்புகள் வந்துடும். அப்போ ஒரு 5 மாத இடைவெளிக்கு முன்னதாகவே நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோம், தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தையை நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரியான இந்த முன்னெடுப்பு இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கையூட்டும் செயல் திமுக தொண்டர்களும் காங்கிரஸ் தொண்டர்களும். இப்போ ஏற்கனவே காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகளோ இல்லாட்டி புதுசாக கேட்க நினைக்கிற தொகுதிகளுக்கோ இருக்கும்போது உங்கள் கூட்டணியில் நாங்கள் தான் முதல்ல பேச்சுவார்த்தைக்கு குழு அமைச்சோம், நாங்கள் தான் அந்த ஸ்டெப்பை முன்னாடி எடுத்து வச்சுருக்கின்றப்போ எங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி, உங்களுடைய நண்பன்ற அடிப்படையில் நம்பிக்கைக்குரிய தோழனாக நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு நீங்கள் அந்த இடத்த தரணுன்றதுக்கு உரிமையாக காங்கிரஸ் கேட்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இதில் ஒரு பெரிய அதிர்ச்சி யாருக்கு காத்திருந்ததுன்னா நடிகர் விஜய்க்கு தான் காத்திருந்தது. ஏன்னா ராகுல் காந்தி கூட ஃபோனில் பேசுகிறோம், நம்ம அவரும் இளையவராக இருக்கார், நாமளும் இளையவராக இருக்கோம், ரெண்டு பேரும் இளையவர் சக்திகள் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்குகளை ஒரு பக்கம் அதிமுகவுக்கு தூது விட்டுக்கிட்டே இன்னொரு பக்கம் ராகுல் காந்திட்டையும் பேசின தவெக தலைவர் விஜயுடைய இந்த அரசியல் சாணக்கியத்தனம் வந்துட்டு ஓரளவுக்கு பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் கூட இப்போ அது ஒரு பெரிய ஷாக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ மேலேருந்தே இந்த மாதிரியான கதைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழுவை அமைச்சதுனால விஜய்க்கு ஒரு பெரிய அடி. இப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற ஒரே சான்ஸ் என்னென்னா அதிமுக கூட்டணி போகணும், இல்லைன்னா தனித்து நிற்கணும். அதில் இருக்கக்கூடிய முடிவுகளை மட்டும்தான் அவர் யோசிக்க முடியும். காங்கிரஸ் கூடன்றது கிட்டத்தட்ட ரூல்ட் அவுட்டுன்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் கட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியான திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்று 25 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதில் 18 இடங்களில் வெற்றி பெற்றது. அங்கே ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. காங்கிரஸ் உறுப்பினர் அடுத்தடுத்து மறைஞ்சதுனால அந்த இடத்துல ஒரு திமுக உறுப்பினர் நின்று வெற்றி பெற்றார். இப்போ காங்கிரஸ் வசம் 17 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதே போல சோளிங்கரில் முனிரத்னம், பொன்னேரியில் துரை சந்திரசேகர், உதகையில் கணேஷ் எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க. வேளச்சேரியில் அசன் மௌலானா, விருதாச்சலத்தில் ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறையில் ராஜ்குமார், சிவகாசியில் அசோகன், திருவாடனையில் கருமாணிக்கம், ஸ்ரீவைகுண்டத்தில் ஊர்வசி அமிர்தராஜ், தென்காசியில் பழனி நாடார், கிள்ளியூரில் ராஜேஷ்குமார், அவர் தான் தமிழ்நாடு சட்டமன்ற கட்சி குழு தலைவராக இருக்காரு. அறந்தாங்கியில் ராமச்சந்திரன், விளவங்கோடில் தாரகை கத்பர்ட். இந்த 17 பேர் தான் இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட கூட்டணியில் இருக்கும்போது இந்த தொகுதி பங்கீட்டில் எத்தனை தொகுதிகளுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது? ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் கண்டிப்பாக கூடுதலான இடங்களை தான் விரும்புவாங்க. கடந்த தேர்தலில் 25 இடங்களில் போட்டிட்டாங்க. அதுக்கு முன்பாக 41 இடங்களையும் அந்த 63 இடங்களையும் கூட திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் 2026 கூடுதலான இடங்களை கேட்க வாய்ப்பு இருக்கா? இந்த 25லேருந்து எண்ணிக்கை 30ஆகவோ 35ஆகவோ கொண்டு செல்ல ஒரு வாய்ப்பு இருக்கா? இல்லை 25 இடங்கள் அப்படியே அது நீடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகளில் அதே தொகுதியில் மீண்டும் காங்கிரஸ் கேட்டு திமுக விட்டு கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அந்த இடத்துல திமுக காரங்கள் கடந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றாங்க, இந்த முறை நம்ம திமுக ஜெயிக்கணும்ட்டு அவங்களும் குரல் எழுப்பக்கூடும் இல்லையா? அதனால் அதே தொகுதியில் வந்துட்டு திமுகவினர் போட்டி போட விருப்பப்படுறாங்களா, இல்லாட்டி ஒரு சில காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தொகுதி மாதிரி வேறு தொகுதியில் நிற்க விருப்பப்படுறாங்களா? இப்படியான பல்வேறு யூகங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகளில் திமுகவுக்கும் காங்கிரஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் இதுக்கு ஒரு இறுதி வடிவம் கிடைச்சிடும் நம்பலாம். ஏறத்தாழ டிசம்பர் மத்தியிலேயே இதற்கான எந்த எண்ணிக்கைன்னு கூட நம்மளால் சொல்லிட முடியும். இந்த குழு அமைஞ்சதில் முக்கியமான ரோல் யாருன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா தவெக தலைவர் விஜயுடைய இந்த ராகுல் காந்தியுடான உரையாடல் என்ற தகவல்கள் கசிஞ்ச விதமோ, அதை தாண்டி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ட்டு காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒரு சிலர் வந்துட்டு நெல்லை பொதுக்கூட்டத்திலேயோ இல்லை அடுத்தடுத்த கூட்டங்களையோ பேசின விதமோ, இதெல்லாம் வந்து பார்த்துக்கும்போது இது எப்படி கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் வரும்போது ரொம்ப உறுதியாக நின்று திமுகவுடைய திட்டங்களை பாராட்டியும் திமுக கொஞ்சம் எங்கேனும் தடம் புரண்டா அதை வந்துட்டு உல துணிவோடு வந்து சுட்டி காட்டியும் செல்வ பெருந்தகை தொடர்ச்சியாக பேசிட்டு வந்த அடிப்படையில் அவர் காங்கிரஸோட மேலிடத்துக்கு சமீபத்தில் 12 மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் கூட்டம் நடந்தது இல்லையா, அதில் தமிழ்நாட்டில் வந்துட்டு செல்வ பெருந்தகை போய் கலந்துக்கிட்டாரு. அந்த இடத்துல வந்துட்டு பீகாரில் நடந்தது போல் இல்லாமல் நாம் தமிழ்நாட்டில் வந்துட்டு முன்கூட்டியே நாம் வந்துட்டு பேச்சுவார்த்தையை தொடங்குவது, தொகுதிகளை வந்துட்டு அடையாளம் காண்றது மட்டும்தான் நாம் களப்பணியாற்றத்திற்கு சரியாக இருக்கும் அப்படின்ற கருத்தை வலுவாக பதிவு செஞ்சிருந்தார். அந்த கருத்தோட பதிவோட எதிரொலி தான் விரைவில் வந்துட்டு ஒரு குழு போடப்பட்டிருக்கு. ஏன்னா இன்னும் 5 மாநிலங்களில் தேர்தல் நடக்க இருக்குது. அப்போ 5 மாநில காட்டிலும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு இந்த குழு வந்ததுக்கான காரணம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்துட்டு ஹேஷியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, எந்த தொகுதியில் இனம் கண்டாதான் நம்ம அந்த தொகுதியில் கூடுதலாக மக்கள் பணியாற்ற முடியும். ஒரு பக்கம் எஸ்ஐஆர்ன்ற பணிகள் வந்துட்டு தலைக்கு மேலே கத்தியாக தொங்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பணிகளை நம்ம திறம்பட கையாளணும். இப்படி பல்வேறு விஷயங்களை அவர் பட்டியலிட்டு அதன் வாய அவருடைய கருத்துக்களை வந்துட்டு டெல்லி மேலிடம் கருத்தில் கொண்டு இப்போ இந்த ஐவர் குழுன்றது இடம்பெற்றிருக்கு. தமிழ் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்குழு, எண்பேராயம் இதெல்லாம் ஒரு வெற்றிகரமான குழுக்களாக காலங்காலமாக செயல்பட்டுருக்கு. அந்த வகையில் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அதிகாரபூர்வமான முதல் ஐம்பெரும் குழுவாக காங்கிரஸ்லேருந்து வந்திருக்கு. அதுக்கு செல்வ பெருந்தகை எடுத்து வைத்த நகர்வுகள் வந்துட்டு அரசியல் வட்டாரத்தில் ரொம்ப சிலாகிச்சு பேசப்படுது. இந்தியா முழுமைக்கும் 90% நம்ம வெற்றி பெற்றாச்சு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம இன்னும் தடம் பதிக்கலை அப்படின்ற ஒரு பெரும் பாய்ச்சலோட பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலை கண்டிப்பாக எதிர்கொள்ளும். இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் பணிகள் எந்த அளவுக்கு அதுக்கு சாதகமாக இருக்கும், இல்லாட்டி தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருந்து அதற்கு முட்டுக்கட்டை போடுவாங்களான்னு தெரியல. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் தெளிவுடனும் வெற்றி தான் இலக்கு அப்படின்ற நோக்கி காய் நகர்த்தல் செய்கிறாங்களோ அவங்க தான் மக்கள் மத்தியில் நம்பிக்கை பெறுவாங்க. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த நகர்வு தமிழக தேர்தல் கருத்தில் ஒரு முக்கியமான முன்னகர்வுன்னே சொல்லலாம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.